மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்கக் கோரி கோவில்பட்டி மேலக்கரந்தை தேசிய நெடுஞ்சாலை அருகே சேதமடைந்த பயிர்களை கையில் ஏந்தி விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டம். தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த வரலாறு காணாத கனமழையின் காரணமாக கோவில்பட்டி, விளாத்திக்குளம், எட்டயபுரம் தாலுகாக்களை பயிரிடப்பட்டிருந்த மானாவாரி பயிர்களான மக்காச்சோளம், உளுந்து, பாசி உள்ளிட்ட பயிர்கள் பெரும் சேதமடைந்துள்ளன. சேதமடைந்த பயிர்களை தமிழக அரசு சார்பில் ஏக்கருக்கு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என அறிவித்திருந்தது. இந்த இழப்பீடு தங்களுக்கு போதுமானதாக இல்லை என கூறி ஏக்கருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை செலவு செய்துள்ளதாகவும் நிவாரணத் தொகை உயர்த்தி வழங்கக் கோரி தூத்துக்குடி மதுரை தேசிய நெடுஞ்சாலை மேலக்கரந்தையில் கரிசல் பூமி விவசாயிகள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தின் போது பயிர் செய்த பயிர்கள் அனைத்தும் சேதமடைந்துள்ளதாகவும் ஏக்கருக்கு முப்பதாயிரம் வரை செலவு செய்துள்ளதாகவும் தற்போது வரை தாங்கள் பகுதிக்கு அதிகாரிகள் யாரும் வந்து இழப்பீடுகளை பார்வையிடவில்லை எனவும் எனவே நிலை தங்களுக்கு கூடுதல் நிவாரணம் ரூபாய் இருபத்தையாயிரம் வழங்க வேண்டும் என்று இக்கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு சேதமடைந்த பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க கோரி கோஷங்கள் எழுப்பினர். தேசிய நெடுஞ்சாலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதால் நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
மானியம் வழங்கு, மானியம் வழங்கு, மானியம் வழங்கு, உரம் மானியம் உடனடியாக வழங்கு, உரம் மானியம் உடனடியாக வழங்கு, நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு. அழுகி போச்சு, அழுகி போச்சு, உளுந்து பாசி அழுகி போச்சு, மக்காச்சோளம் அழுகி போச்சு, அழுகி போச்சு, அழுகி போச்சு, உளுந்து பாசி அழுகி போச்சு, மக்காச்சோளம் அழுகி போச்சு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், விவசாயிகளின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். அழுகி போச்சு, அழுகி போச்சு, அழுகி போச்சு, அழுகி போச்சு, அழுகி போச்சு, மக்காச்சோளம் அழுகி போச்சு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், விவசாயிகளின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தாழ்ந்த மக்களின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், விவசாயிகளின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் அது ஆர்ப்பாட்டம், விவசாயிகளின் ஆர்ப்பாட்டம். வழங்கிடு, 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 வெள்ள நிவாரணம் வழங்கிடு, வெள்ள நிவாரணம் வழங்கிடு, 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 வழங்கிடு.